நம்முடைய தேவன் நம்மை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பியிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளையாக நாம் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது அவர் நமக்கு பரிசுத்த ஆவியை தருகிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு தந்ததனுடைய நோக்கம் என்ன? ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தினுடைய முதல் பாகம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இது ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனமான வார்த்தையாக இருந்தாலும், ஆண்டவருடைய ஆவியானவரை பெற்றிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் தேவன் ஞாபகம் ஊட்டுகிறார். இந்த புதிய நாளில், இந்த கடைசி காலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றதற்கு நோக்கம் என்ன? சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக தேவன் நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். இந்த காலை வேளையில ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, நம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பலத்தோடு, அவருடைய துணையோடு, அவருடைய வழி நடத்துதலோடு இந்த உலகத்தின் பாவத்துக்காக பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து சிலுவை சுமந்து அடிக்கப்பட்டு இரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்த அந்த ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிப்பேன், சொல்லுவேன். என்னுடைய ஜனங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் மற்றவர்களுக்கும் என்னை சுற்றியிருக்கிறவர்களுக்கும் அந்நியர்களுக்கும் சொல்வதற்கு தேவன் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒப்புக் கொடுங்கள். நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை அபிஷேகம் பண்ணினதற்கு காரணம், அவர் உங்களை சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்கு அழைக்கிறார். இயேசு உங்களை அன்புடன் அழைக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை அன்புடன் அழைக்கிறார். வானாதி வானங்களை உண்டாக்கின தேவன் உங்களை அன்புடன் அழைக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிப்போம். அதற்காகவே நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள். அதற்காகவே தேவன் உங்களை தாயின் கருவில் உருவாகும் முன்னமே தெரிந்தெடுத்திருக்கிறார். உங்களை ஆசீர்வதித்து இம்மட்டும் இந்த நாள் வரை பாதுகாத்து வைத்திருக்கிறார். உங்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். ஆனபடினாலே இந்த நாளிலே தேவனுக்கு நேராக நாம் திரும்புவோம், இயேசுவுக்கு நேராக திரும்புவோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.